வணக்கம் நண்பர்களே, we motor சேனலில் நீங்கள் பார்க்குறது டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு வருஷம் கரண்டாக கொடுத்துடலாம். வண்டியோட இன்ஜின் சவுண்டு பாருங்கள். சேஸு சுத்தமாக இருக்குது, சேசிஸ்லாம். அப்புறம் வண்டியோட தொட்டி நீட்டாக இருக்குது. பிளாட்ஃபார்மு ஃப்ரண்ட்லேருந்தே பாருங்கள். பெயிண்டிங் ஒர்க்கு எல்லாம் கம்ப்ளீட் ஆகி ரெடியாக இருக்குது. வந்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் தென்காசி மாவட்டம் கடையம். வண்டியோட அவுட்லுக் சைடில் ஏணிப்படி மாதிரி வச்சுருக்காங்க. லோடு ஏற்றுறதுக்கு கம்பி லோடு, இந்த மாதிரி பெரிய ஸ்ட்ராங்கான லோடுஸு எல்லாமே இந்த வண்டியில் ஏற்றிக்கலாம். டயர் கண்டிஷன்ஸ் பாருங்கள். Front tyre, back tyre average low கண்டிஷனில் தான் இருக்குது. பிளாட்ஃபார்ம், ஃப்ரண்ட்டு பிளாட்ஃபார்ம் எந்த வேலையும் இல்லை, செட்டு வச்சுருக்காங்க. ஓவராலாக வண்டியோட அவுட்லுக் பார்த்துருக்கீங்க. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு, எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டாக எடுத்து கொடுத்துடலான்னு சொல்கிறாங்க. இப்போ எஃப்சிக்காக ரெடியாக இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு எஃப்சி மட்டும் காமிக்கணும். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா உடனே இன்சூரன்ஸ் போட்டு எஃப்சி காமிச்சு கொடுத்துருவாங்க. வெளியூர் நண்பர்களுக்கு சரண்டர் செய்தும் கொடுத்துடலாம். சரண்டர் பண்ணி கொடுத்துட்டோம்னா நீங்கள் முன்னக்கட்டியே நீங்கள் இந்த வண்டி வேணும்ன்ட்டு வந்து நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னு சொன்னீங்கன்னா சரண்டர் பண்ணிடுவாங்க. சரண்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஆர்டிஓ அந்த ஆர்டிக்கு அந்த ஆர்டிஓவுக்கு சிசி எடுத்து கொடுத்துருவோம். இந்த வண்டியோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா, எஃப்சி இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டாக கொடுக்கதா இருந்தால் இந்த வண்டிக்கு கஸ்டமரோட ஃபைனலாக கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லை, நேரில் வாங்க, ஒரு சின்ன விலை வித்தியாசத்தில் வண்டி நடக்கும். நன்றி, வணக்கம்.